இந்த நாளில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வந்தால் உங்கள் கஷ்டம் அனைத்தும் தீரும். திருமணமாகாத உங்கள் பிள்ளைகளுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். வீட்டில் சுப காரிய தடை உள்ளது. எந்த ஒரு நல்ல பேச்சுக்குமே இடமில்லை. திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தும் அவர்களுக்கு நல்ல வரன் அமையவில்லை. ஜாதகமும் சரியாகத்தான் இருக்கின்றது. நிறைய ஜாதகங்கள் வருகிறது. ஜாதகமும் பொருந்துகிறது. ஆனால் கடைசி நேரத்தில் வந்த இடம் கை நழுவி செல்கின்றது. வீட்டில் ஒரு வெள்ளிக்கிழமை பூஜையை கூட சரியாக செய்ய முடியவில்லை. சந்தோஷம் என்பதே வீட்டில் சுத்தமாக இல்லை என்பவர்கள் குலதெய்வத்தை ஒரே ஒரு முறை இந்த நாளில் சென்று வழிபட்டு செய்து வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரிய தடை விலகி நல்லது நடக்கும். குலதெய்வ வழிபாடு. உங்களுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பௌர்ணமி நாளில் அந்த குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். பௌர்ணமி அன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று எந்த வேண்டுதலை வைத்தாலும் அது அப்படியே உடனே பலிக்கும். உங்கள் குல வழக்கப்படி நீங்கள் உங்கள் வீட்டு குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்வீர்களோ அதை முறைப்படி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சில வீடுகளில் பொங்கல் வைத்து படையல் போட்டு வழிபாடு செய்வார்கள். சில குடும்பங்களில் கெடா வெட்டி விருந்து வைத்து வழிபாடு செய்வார்கள். அது உங்களுடைய விருப்பம்தான். வழிபாட்டை மாற்றக்கூடாது. வழி வழியாக உங்களுடைய பாட்டன் பூட்டன் எப்படி வழிபாட்டை செய்தார்களோ அதே முறைப்படி உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிவிடவும். பௌர்ணமி அன்று குலதெய்வத்தை குடும்பத்தோடு அங்காளி பங்காளியுடன் சென்று வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு நல்ல நேரம் பிறந்துவிடும். உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு திருமண தடை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த தடை விலக குலதெய்வ கோவிலில் என்ன பரிகாரம் செய்வது? எப்படி வேண்டுதல் வைக்கும் போது உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் வெற்றிலைப்பாக்கு பூ பழத்தோடு அந்த அம்பாளுக்கு ஒரு புடவையையும் வாங்கி செலுத்த வேண்டும். ஆண் தெய்வமாக இருந்தால் வேட்டி அங்க வஸ்திரம் வாங்கி செலுத்தி என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். திருமணம் நடந்து முடிந்த பிறகு மாங்கல்யம் வாங்கி குலதெய்வம் கோவிலுக்கு சாத்துவதாக பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயம் வீட்டில் திருமண தடை விலகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. உங்களுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் அந்த ஆண் தெய்வத்தின் மனைவிக்கு இந்த மாங்கல்யத்தை வாங்கி அணிவிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். தங்கத்தால் தான் தாலி வாங்கி செலுத்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. புது மஞ்சள் கயிற்றில் மஞ்சள் கொம்பு கட்டி அந்த அம்பாளுக்கு செலுத்தினால் கூட உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்பது குறிப்பிடத்தக்கது. குதம்பை சிவசித்தர் வாக்கு.